பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆசிரியர்களுக்கு வேல்ஸ் டீச்சர் எக்ஸலன்ஸ் விருதுகளை வழங்கினார் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன். சென்னை அடுத்த பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வேல்ஸ் கல்விக் குழுமம் சார்பில் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் வேல்ஸ் டீச்சர் எக்ஸலன்ஸ் அவார்டு என்ற விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, வயது வந்தோர் மற்றும் முறை சாரா கல்வி இயக்குனர் டாக்டர் நாகராஜ முருகன், வேல்ஸ் பல்கலைக்கழக நிறுவனத்தின் வேந்தர் டாக்டர் ஐசரி கணேஷ், துணைவேந்தர் ஆர்த்தி கணேஷ், துணைத் தலைவர் டாக்டர் பிரீதா கணேஷ் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். விருது வழங்கும் விழாவில் ஆயிரம் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் மகத்தான பங்களிப்பை கௌரவப்படுத்தும் வகையில் விருதுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்து கல்வியையும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தரும் ஆசிரியர்களை வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பல்லாவரம் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசுகையில், இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் காலை உணவு திட்டம் கொண்டு வரப் போகிறார்கள் எனவும், நான் முதல்வன் என்ற திட்டத்தில் என்ன படிப்பது, எவ்வாறு கல்வியில் முன்னேறுவது என மாணவர்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார் தமிழக முதலமைச்சர். கல்வித்துறை மேம்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி வருகிறார் தமிழக முதலமைச்சர் என கல்வி சார்ந்த பல்வேறு திட்டங்களை தெரிவித்தார்.
Directorate of Non-Formal and Welfare. உங்கள் கரவொலியோடு அவரை வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போல சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பல்கலைக்கழகத்தினுடைய துணைத் தலைவர் டாக்டர் பி பரிசை அளித்து மகிழ்கின்றோம்.
சிறப்பாக நிர்வாகம் செய்யக்கூடிய Vice President Doctor Sriman Narayanan Chancellor, Vice Chancellor அவர்களே, எத்தனை நோய் நொடிகள் தமிழகத்தில் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி மக்களை நான் காப்பேன் என்று மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டு பேட்டன் ரைட்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதிகமான மாணவர்கள் ஆசிரியர்கள் என்று வந்து மாணவர்களை உற்சாகப்படுத்தி ஒரு காலத்தில் வந்து நம்ம பேட்டன் ரைட்ஸ் அதிகமாக இல்லை. இன்னைக்கு உலக அளவில்
மனமார்ந்த வரவேற்புகளையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வேல்ஸ் பல்கலைக்கழகத்திற்கு என்றென்றும் உறுதுணையாக நாங்கள்.
அடுத்தடுத்த நிகழ்வுகளை மீதியும் நிச்சயம் பகிர்ந்து கொள்வார். அதே போல நலத்திட்டங்களும் அதிகமாக இருக்கும். எல்லா வகை
ஆசிரியர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற உற்சாகத்தோடு.
வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் சார்பில் வேல்ஸ் டீச்சர்ஸ் எக்ஸலன்ஸ் அவார்டு எனும் விருது வழங்கும் இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்து தலைமை பொறுப்பேற்று எனக்கு முன்னால் மிக சிறப்பாக உரையாற்றி விட்டிருக்கிற வேல்ஸ் குழுமங்களின் நிறுவனரும் வேல்ஸ் பல்கலைக்கழக.
அவர்களை தொடர்ந்து மாயமதுரை அவர்கள். Vels Global School, Valliammal Matriculation Higher Secondary School, Vidyashram பள்ளி தாழம்பூரிலிருந்து ஆண்டனி ராஜ் அவர்கள். அவர்களை தொடர்ந்து விஜயஸ்ரீ அவர்கள். வனவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து மிஸ்ஸஸ் தீபா பிரடிக் அவர்கள். வனவாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து தீபா பிரடிக் மற்றும் மிட்டல் டி. வேல்ஸ் வித்யாசிரம் பள்ளியிலிருந்து மாசு காட்டும் குருவியாக இருந்து விருதுகளுக்கு சிறப்பு சேர்க்க வந்தங்களாலும் நல்ல ஆசிரியர்கள் அனைவருக்கும் விருதுகள் தொடர்கின்றன. வெங்கடேஸ்வரா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியிலிருந்து திருவள்ளூர் சண்முக லட்சுமி மற்றும் தனலட்சுமி. வெங்கடேஸ்வரா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் திருவள்ளூரிலிருந்து சண்முக லட்சுமி மற்றும் தனலட்சுமி. அவர்களை தொடர்ந்து வேல்ஸ் குளோபல் பள்ளியிலிருந்து செங்கல்பட்டு ஜி பிரபா, எம் பிரியதர்ஷினி அவர்கள். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிகுலேஷன் பள்ளி புழல் எம் பிரேமா அவர்கள். அவர்களை தொடர்ந்து குளோபல் அவர்கள். உங்களுடைய அன்பான கைத்தட்டல் தான் வாழ்த்துக்களை தெரிவிக்கும். அடுத்து வேல்ஸ் இன்டர்நேஷனல்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.